பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க என்ற இறைவார்த்தை. என் கிருபை உனக்கு போதும், நீ பலவீனப்படும்போது என் பெலன் உனக்குள் முழுமையாகும். My grace is all you need, for my power is greatest when you are weak. 2 கொரிந்தியர் அதிகாரம் 12 வசனம் 9. நாம் துன்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், நினைத்த காரியம் கைகூடாமல் இருக்கலாம், எதிர்பார்த்தது எதுவும் நிறைவேறாமல் இருக்கலாம், வறுமை, ஏமாற்றம், தோல்வி, மரண பயம் இவை அனைத்தும் இருக்கலாம். எந்த ஒரு நிலை நமக்கு வந்தாலும் எப்பொழுதும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை நோக்கி நன்றி கொண்ட உள்ளத்தோடு வாழ்ந்தோம் என்றால் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் கிருபை நமக்கு எதிராக இருப்பதை அனைத்தையும் முறியடித்து நமக்கு வெற்றியை தரும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். என்ன வந்தாலும் நம்புவேன் என் நேச மீட்பரை, யார் கைவிட்டாலும் பின் செல்வேன் எனது இயேசுவை. அகல ஆழ உயரமாய் எவ்வளவு அன்பு கூர்ந்தார், என்ன துன்பங்கள் வந்தாலும் அவர் என்னை கைவிட மாட்டார். காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, உண்டெனக்கு, உண்டெனக்கு. காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, காத்திடுவார் என்றுமே, காத்திடுவார் என்றுமே.